ஆக்டோபஸ் புத்தி கூர்மையுடைய கடல்வாழ் உயிரினமாகும். இவற்றால் மனிதர்களின் முகத்தை நன்கு நினைவில் வைத்துக்கொள்ள முடியும். இவற்றால் தங்களின் நிறம் மற்றும் வடிவத்தை முப்பது நொடிகளில் மாற்றும் குறிப்பிடத்தக்க திறனை கொண்டுள்ளன. இது ஒரு விஷத்தன்மை கொண்ட உயிரினமாகும். ஆனாலும் சில வகையான ஆக்டோபஸ்கள் மட்டுமே மனிதர்களின் உயிரை எடுக்கும் அளவிற்கு விஷத்தினை கொண்டிருக்கும். ஆக்டோபஸிற்கு மூன்று இதயங்கள் உள்ளன. ஒரு இதயம் அவற்றின் இரத்த ஓட்ட அமைப்பு முழுவதும் கட்டுப்படுத்த உதவுகிறது. மற்ற இரண்டு இதயங்களும் அவற்றின் செவுள்கள் வழியாக இரத்தத்தை பாயச் செய்ய உதவுகிறது. ஆக்டோபஸின் உடலில் எலும்புகள் இல்லாததால் மிகச்சிறிய இடுக்குகளிலும் அவற்றால் நுழைந்து வெளிவர இயலும். இவற்றுக்கு ஒன்பது மூளைகள் உண்டு. அதில் ஒரு மைய மூளை நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்துகிறது. மற்ற எட்டு மூளைகளும் அவற்றின் எட்டு கைகளிலும் உள்ளது. இதன் இரத்தம் நீல நிறத்தில் உள்ளது. இதற்கு காரணம் இதன் இரத்தத்தில் உள்ள ஹீமோசயனின் என்ற காப்பு நிறைந்த புரதம்தான். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.